வாழ்க வளமுடன். நம்ம இன்று செய்ய போகிற தியானம் நித்யானந்த தவம் அப்படிங்கிற தவம். நித்திய ஆனந்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா, ஆன்மீகத்துல பொதுவா ஆன்மீகத்துல நம்ம எதை நாடி ஆன்மீகத்துக்கு வருகிறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு மன அமைதியை பொதுவாக மக்கள் அனைவரும் ஆன்மீக பாதையில் சென்றால் ஒரு மன அமைதி கிடைக்கும், நமக்கு நல்லதெல்லாம் நடக்கும், ஒரு மனதுக்கு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வராங்க. அது எல்லாமே கிடைக்கும். மனதிற்கு அமைதி, நிம்மதி, ஒரு உறுதி எல்லாமே மனதிற்கு கிடைக்கும். ஆனால் முக்கியமாக எல்லாவற்றையும் கிடைத்த பிறகு, ஒன்றை ஒன்றாக கடந்து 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 வந்த பிறகு நமக்கு என்ன உணர்வு ஏற்படும் என்றால், ஒரு ஆனந்த உணர்வு ஏற்படும். ஆனந்த உணர்வு என்பது எதனுடையது? ஒரு மலர் மலர்கிறது என்றால் அந்த வாசனை மலரினுடைய. ஒரு கனி இனிக்கிறது என்றால் அந்த சுவை கனியினுடைய. அப்படி ஒவ்வொன்றும் இருக்குது. அப்போ ஒரு ஆனந்தம் வருகிறது என்றால் அந்த ஆனந்தம் எதனுடையது அப்படின்னு சொன்னா, அந்த ஆனந்தம் முழுக்க முழுக்க எது பிரம்மமாக இருக்கிறதோ, எது ஆதியாக இருக்கிறதோ, எது சுத்த வெளியாக இருக்கிறதோ, எதை சிவம் என்று அழைக்கிறார்களோ அதற்கு உள்ளாக இருந்து மெல்லிதாக இயங்கிக் கொண்டிருப்பதுதான் ஒரு ஆனந்தம். அந்த ஆனந்தம் சிவத்தினுள் அடக்கமாக இருக்கிறது. ஆனந்தம் என்பது சிவநிலையில் அடக்கமாக இருக்கிறது, அல்லது சுத்த வெளியில் அது அடக்கமாக இருக்கிறது. அது ஒரு அதிர்வு நிலை. உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஆன்மாவிற்கும் உச்சகட்ட தியானத்தில் அதிர்வின் மூலம் ஆனந்தத்தை அளிக்கக்கூடிய நிலை. அந்த ஆனந்த நிலையை அடைவதற்கு மனம் முதலில் சமாதானம் அடைய வேண்டும். மனம் சமாதானம் அடைவதற்குத்தான் மனவளக்கலை பயிற்சிகளினுடைய பாடங்கள் எல்லாம் நமக்கு மகரிஷி அவர்கள் அடிப்படை தியானங்களை கற்றுக் கொடுத்த பிறகு எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், நான் யார் என்ற பல பாடங்களை நடத்தியிருக்கிறார். இதை நாம் சரியாக செய்து கொண்டு நன்றாக புரிந்து கொண்டு அதை அனுபவமாக பெற்றுவிட்டோமானால் அதற்கு பின்பு வருகின்ற பல்வேறு சிறப்பு தியானங்களில் சுத்தவெளியினுடைய அந்த ஓர்மை உணர்வை நாம் பெற முடியும். இந்த ஓர்மை நிலை மனோநிலையில் நமக்கு ஏற்படக்கூடிய உணர்வு தான் ஆனந்த உணர்வு என்று அழைக்கிறோம், அல்லது இறை உணர்வு என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அப்போ உயிர் என்பது நமக்குள்ளாக இருக்கிறது. அந்த உயிரினுடைய இயக்கத்தை நாம் ஜீவகாந்தம் என்று அழைக்கிறோம். அதே உயிரினுடைய இயக்கம் ஆன்மாவாக வெளிப்புறத்தில் இருக்கிறது. அதை பரம ஆன்மா என்று அழைக்கிறோம். இது ஜீவான்மா, அது பரம ஆன்மா. எல்லோரும் தியான நிலையில் உச்ச நிலையில் சென்று ஆனந்தத்தை அடைவது சிரமம் இல்லை. ஆனால் நம்முடைய வாழ்க்கை முறை மனதிற்கு ஒரு முழுமையான அமைதியும் முழுமையான இன்பத்தையும் முழுமையான மகிழ்ச்சியையோ முழுமையான ஒரு நிம்மதியோ ஆனந்தத்தையோ பெறுவதற்கு நம்முடைய வாழ்க்கை முறையில் பல சிக்கல்கள் இருக்கு. சிக்கல் இல்லை, தடைகள் இருக்கு, நிறைய வேலை இருக்கு. அப்போ அதன் அடிப்படையில மகரிஷி அவங்க மூச்சை கொண்டு பயிற்சி செய்து அந்த பயிற்சியின் மூலம் ஒரு ஆனந்த நிலை அடைவதற்கான ஒரு வழியை வகுத்தார். ஏனென்றால் உடலில் இருப்பது ஜீவகாந்தம், வெளியே இருக்கிறது வான்காந்தம். இது ஜீவான்மா, அது பரம ஆன்மா. இந்த ரெண்டும் இணையக்கூடியதா நம்ம ஜீவ பிரம்ம ஐக்கிய முக்தின்னு சொல்றோம். அதை ஞானரிஷி ஐயா அவர்கள் அடிக்கடி உங்களுக்கு கூறியிருக்கிறார். உயிரின் படற்கை நிலையே மனமாக இருக்கிறது. இது கொஞ்சம் கவனமா கேளுங்க. உயிர் என்பது உடலுக்குள்ளாக இயங்கக்கூடிய ஜீவகாந்த, உயிரிலிருந்து வெளிப்படக்கூடியது ஜீவகாந்த சக்தி. அந்த உயிரின் படற்கை நிலையே மனமாக இருக்கு. மனம் அதிகமாக புலன்வழி செயல்படும் போது ஜீவகாந்தம் செலவாகும். அப்ப ஆல்மோஸ்ட் மனம் என்பது ஜீவகாந்தமாக எழுந்து செலவாகுதுன்னு வைத்துக் கொள்ளலாம். மனம் என்பது உயிரின் படற்கை நிலை. உயிர் தான் மனமா இயங்கும், சரிங்களா? உயிர் தான் மனமாக இயங்கும். உயிருக்கும் மூச்சுக்கும் தொடர்பு இருக்கு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். உயிர் துகள்கள் சுழன்று கொண்டே இருக்குது. அதே போல காற்றின் மூலம் மூச்சு காற்று இயங்கிக் கொண்டே இருக்குது, ஆக்சிஜன் மூலம்.
மூச்சு காற்றை சீரமைத்தால், எல்லா மகான்களும் சொல்லியிருக்காங்க, மூச்சு காற்றை சீரமைத்தால் உன்னுடைய மனம் சீராகும். ரமணர் கூட சொல்லியிருக்கார், உன் மூச்சு சீராக இயங்கப்படுமானால் உன் மனம் சீராக இயங்கும். அப்ப மனமும் உயிரும் வேற வேற இல்லை. உயிரின் படற்கை நிலை தான் மனம், உயிரின் படற்கை நிலை தான் மனம். மூச்சு சீராக இயங்கினால் மனம் சீராக இயங்கும். மனம் சீராக இயங்கினால் மூச்சு காற்று உயிர் துகள்கள் சீராக இயங்கும். அந்த உயிர் துகள்கள் அதிகப்படியான ஜீவகாந்தத்தை உங்களுக்கு வழங்கும். அப்ப ஆதி என்ற பரவலில் தியானத்தின் மூலம் ஒரு ஃப்ரீக்குவன்சி, குறைந்த ஃப்ரீக்குவன்சியின் மூலம் ஒரு ஆனந்த நிலையை உணரலாம் என்றாலும், நித்யானந்த தவத்தில் ஒரு மூச்சு ஓட்டத்தின் மூலம் ஒரு ஆனந்தத்தை உணரலாம் என்று அந்த பயிற்சியை வடிவமைத்து நமக்கு கொடுத்திருக்காங்க வேதாத்திரி மகரிஷி அவர்கள். அப்போ இந்த நித்யானந்த தவம் எவ்வாறு செய்வது அப்படின்னு சொன்னா, அது பழைய காலத்துல ஒரு மெத்தட் சொல்லியிருந்தாங்க. மூலாதாரத்திலிருந்து மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம் வந்து உடல் முழுவதும் பரவ விடுது. இது ஒரு மெத்தட். இப்படி 25 முறை செய்யணும். தொடர்ந்து செய்ய முடியலை அப்படின்னு சொன்னா அதை 3 கட்டமா பிரிச்சுக்கலாம். 8 தடவை மூச்சை இழுத்து இழுத்து விட்டு அப்படி பண்ணிக்கலாம். எப்படி அப்படின்னா, கண்ணை மூடி அமர்ந்து இருக்கிறோம், உடலை கவனிக்கிறோம், உயிர் சுழற்சியை கவனிக்கிறோம், மனம் குறைந்தபட்ச அலை இயக்கத்துல இருக்கிற மாதிரி மனோநிலையில் இருக்கிறோம். மூலாதாரத்தை கவனித்து மூச்சை இழுத்துக்கொண்டே துரியம் வரும், துரியத்திலிருந்து மூச்சு காற்றை உடல் முழுக்க பரவும். பிற்காலத்துல என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க அங்க உள்ள ஆசிரியர்கள்லாம் கூடி மகரிஷியிடம் பேசி, பாதத்திலிருந்து மூச்சை இழுத்துக்கொண்டே உடல் முழுக்க, கால் பாதத்திலிருந்து மூச்சை இழுத்துட்டே உடல் தலைக்கு வந்து உடல் முழுக்க பரவிடணும் அப்படின்னு ஒரு மெத்தடு கொண்டு வந்தாங்க. அது உண்மையிலேயே காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம உடலில் ஓடக்கூடிய உயிர் மூச்சு காற்றான ஆக்சிஜனை உடல் முழுக்க பரவ விடும்போது அது எல்லா செல்களுக்குள்ளும் சென்று ஒரு புத்துணர்ச்சியை வழங்கும். அந்த புத்துணர்ச்சி என்பது நமக்கு ஒரு ஆனந்தத்தை வழங்கும். அதை மூலாதாரத்திலிருந்தும் தலை உச்சிக்கு கொண்டு வந்து உடல் முழுக்க பரவ விடலாம். கால் பாதத்திலிருந்து இழுத்துட்டு கொண்டு வந்து தலை உச்சி கொண்டு வந்து விடலாம். நம்ம இப்போ செய்ய போறது என்ன அப்படின்னு சொன்னா, மூலாதாரத்திலிருந்து மூச்சு காற்றை இழுத்து கொண்டே தலை உச்சி வரைக்கும் வந்து உடல் முழுக்க பரவ விட போறோம். ஒரு 10 முறை.
அதே போல 3 தடவை, 10 முறை போல 3 தடவை, 30 தடவை வரும். அப்ப உடலில் உள்ள அனைத்து செல்களும் புத்துணர்ச்சி அடையும். பொதுவாக மூச்சு பயிற்சி செய்யும் பொழுதும் உடலுக்கு ஆக்சிஜன் அதிகமாக கிடைக்குது. ஒவ்வொரு செல்லும் புத்துணர்ச்சி அடையும். பல்வேறு மூச்சு பயிற்சிகள் இருக்கின்றன. தியானத்துக்கு முன்பாக நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, தண்டுவடை சுத்தி, நாடி சுத்தி இதெல்லாம் செய்வோம். இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய மனம் வந்து ஒரு அமைதி நிலை அடையும். தியானத்தினுடைய நோக்கம் என்பதே இந்த தியானம் அந்த தியானம் பிடித்து வைத்துக் கொள்வதல்ல. கடைசியில் நம்முடைய மனம் ஒரு ஆனந்த நிலை அடையும். அதற்கு பல்வேறு முயற்சிகள் செய்யும். அந்த முயற்சியில நித்யானந்தம் என்பது ஒரு முயற்சி.